நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். பிறப்பு அம்மாவிலிருந்து, வளர்ப்பு அப்பாவிலிருந்து, அறிவு ஆசிரியரிடமிருந்து, வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை கடந்த இனிய பயணம் வாழ்க்கை துணையிலிருந்து. ஆனால் வாழ்க்கையில் இன்பமான சில பொழுதுகள் நண்பர்களிடமிருந்து மட்டும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு நண்பன் எப்படி இருக்க வேண்டும் என்று சிந்தித்தால் திருக்குறளிலே இருக்கின்ற நட்புக்குரிய அதிகாரங்களை எல்லாம் படித்தாலே போதும். ஒரு கருத்தை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உன் தவறுகளுக்கு தலையாட்டும் நண்பனை விட உன் தவறுகளை சுட்டிக்காட்டும் நண்பனே சிறந்தவன் என்பது அந்த கருத்து. உண்மையில் அப்படி இருப்பதுதான் நட்பு. எங்கே நான் இந்த தவறை அவனிடத்திலே சொன்னால் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டானோ, எனக்கு எதிர்ப்படுவானோ என்கின்ற சிந்தனைகளை எல்லாம் கடந்து உண்மையான அன்போடு அவற்றை உரைக்கின்ற நல்ல நண்பனை தேடிக்கொண்டு பெற்றுக்கொண்டு நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பது எப்படி தேவையோ அதே போல அப்படிப்பட்ட நண்பராக நாம் இருக்க வேண்டும் என்பதும் இன்றியமையாதது. உனக்கு நல்ல நண்பன் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நீ நல்ல நண்பனாக இரு என்கிற சிந்தனையோடு நட்பை கொண்டாடுகிற அனைவருக்கும் நல்வாழ்த்து தெரிவிக்கின்றேன். வாழ்க வளமுடன்.